படைத்தலைவன் திரைப்படத்தோட பாடல் வெளியிடப்பட்டது. உன் முகத்தை பார்க்கலையே என்ற ஒரு பாடல் சிங்கிள் ட்ராக் வெளியாகியுள்ளது. இந்த பாடலை இசைஞானி இளையராஜா அவர்கள்தான் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். யு அன்பு இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு பாடலும் அற்புதமாக அமைந்திருக்கு. இந்த பாடல் கேசட் வெளியிடும் விழாவில் நமது இளையராஜா அவர்களிடம் போயிட்டு ரைட்ஸ் எல்லாம் வாங்கணும். அந்த ரைட்ஸ்லாம் வாங்கிட்டு தான் நம்ம அந்த பாட்டெல்லாம் வெளியிட முடியும். அப்படி இருக்கும்போது யு அன்பு, கஸ்தூரி ராஜா, சண்முக பாண்டியன் மற்றும் படக்குழுவினர் எல்லோருமே இளையராஜா இல்லத்திற்கு சென்று படத்திற்கான அந்த ரைட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு அவருக்கு போய் பொன்னாடை அணிவித்து கஸ்தூரி ராஜா, சண்முக பாண்டியன், அன்பு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அங்கு இளையராஜா அவர்களை சந்தித்து அவர்களிடம் பொன்னாடை அணிவித்து இந்த பாடலை வெளியிட வேண்டும் என்று தெரிவித்துக் கொடுத்தனர். அந்த சமயத்தில் ரைடெல்லாம் கொடுத்து இந்த திரைப்பட பாடல் நேற்றைய தினத்தில் வெளியிடப்பட்டது. மிக பிரமாதமாக பட்டி தொட்டியெல்லாம் இந்த பாடல் மெலடி சாங் ஒலித்து கொண்டிருக்கிறது. மக்களின் மத்தியில் ஆழமாக பதிந்துவிட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவுபடுத்தி இந்த பாடல் எழுதுவது போல உள்ளது. இந்த பாடலை கேட்க கேட்க திரும்ப திரும்ப கேட்கணும் போல ரசிகர்களுக்கும் மற்ற எல்லோருக்குமே தோணுகிறது என்று நிறைய பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட பாடல் மிக அற்புதமாக அமைந்தது. யு அன்பு இயக்கத்தில் சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கஸ்தூரி ராஜா மற்றும் அருள்தாஸ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. மிக விரைவில் இந்த திரைப்படம் திரைக்கு வரவிருப்பதால் டிசம்பரில் இந்த திரைப்படம் திரையிடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இசைஞானி இளையராஜா இசையில் இந்த திரைப்பட பாடல் பட்டி தொட்டியெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பல பாடல்களை பாடி இளையராஜா பாடல்கள் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்த்த நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போல சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் இந்த பாடல் மிகப்பெரிய அற்புதமாக அமையும். ஐந்து பாடலுமே மிக பிரமாதமாக அமைந்திருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறார் நம் படைத்தலைவன் கேப்டனின் அன்பு மகன் இளையராஜா இசையில் உலகம் சுற்றும் வாலிபன் போல நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன்.